بسم الله الرحمن الرحيم.
நான் உன்னை கேட்கிறேன் உங்கள்கிட்ட, ஒருத்தர் பள்ளியில வந்து தொழுகிறார். யாருக்காக தொழுகிறாரு? அல்லாஹ்வுக்காக தொழுகிறார். இதே மனிதர் சர்ச்சில் போய் வணங்குறார் அல்லது கோயில்ல போய் கும்பிடுறார். இவரை நீங்கள் முஸ்லிம்கள் என்று ஏற்றுக்கொள்வீர்களா? யாராவது ஏத்துப்பீங்களா? யாராவது ஏத்துப்பீங்களா? ஏற்றுக்கொள்வீர்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. ஆனா அதே சமயத்துல பள்ளியில தொழுக வைக்கிற இமாமு அல்லது பள்ளியில முத்தவல்லியா இருக்கிறவரு அல்லது பள்ளியில செக்ரட்டரியா இருக்கிறவரு அல்லது ஜமாத்துல இருக்கிறவரு, ஊர் ஜமாத்துல உள்ளவரு, அப்துல்லா அப்துல் ரஹ்மான் பேர் வச்சிருக்கிறவரு, ஹதீஜா பாத்திமான்னு பேர் வச்சிருக்கிறவங்க தர்கா என்ற கோயில்ல போய் கும்பிடு போட்டா, என்ற கோயிலை சுத்தி வந்தால், அங்க போய் போர்வை போர்த்தினால், அங்க போய் நேர்ச்சி செஞ்சா மட்டும் அவங்கள முஸ்லிம்னு ஏற்றுக்கொள்கிறீர்களே. இந்த பாகுபாடை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது யார்? கோயில்ல போய் அங்கே வணக்க வழிபாடுகளை செய்தால் முஷ்ரிக் என்று விளங்கிக் கொள்கிறீர்கள், ஷிர்க் என்று சொல்கிறீர்கள் அந்த செயல்களை. ஆனா அதே செயல்களை தர்கா என்ற கோயிலிலே சென்று செய்தால், தர்கா என்ற கோயிலே சென்று செய்தால், அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கபரிலே சென்று செய்தால் ஷிர்க் என்று நீங்கள் புரிவதில்லையே. அந்த செயல்களை செய்பவர்களை முஷ்ரிக்குகள், இணை வைப்பவர்கள் என்று நீங்கள் அடையாளம் காணுவதில்லையே. அவர்களிடத்தில் நீங்கள் திருமண உறவு வைத்துக் கொள்கிறீர்களே, பெண் கொடுக்கிறீர்களே, பெண் எடுக்கின்றீர்களே, அவர்கள் அறுத்ததை நீங்கள் சாப்பிடுகிறீர்களே, எந்த ரப்பு உங்களுக்கு ஆகுமாக்கினான்? புரியுதா உங்களுக்கு? எந்த ரப்பு உங்களுக்கு ஆகுமாக்கினான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து சொல்லக்கூடிய வசனங்களை பாருங்கள். அப்ப அல்லாஹ் நமக்கு சொல்லிட்டா, நீ என்ன மட்டுமே வணங்க வேண்டும், வணக்க வழிபாடுகளை எனக்கு மட்டுமே செய்ய வேண்டும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இந்த விளக்கத்தை நாம கொடுக்கவில்லை, அல்லாஹ் சொல்லுகின்றான். 39வது அத்தியாயத்தினுடைய 2வது 3வது வசனத்தை எடுத்து படித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்றான், நபிக்கு சொல்லுகின்றான். முதலாவது கட்டளை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே நபியை முன்னோக்குகிறது. ஃபஅபுதில்லாஹ், பாருங்க, நபியே அல்லாஹுவை இபாதத்து செய்யுங்கள், அல்லாஹுவை வணங்குங்கள். போதுமா இல்லையா? போதுமா இல்லையா இந்த வசனம்? அல்லாஹ் அதோடு நிறுத்தினானா? இந்த வசனத்தை அல்லாஹ் இத்துடனே நிறுத்தினானா? இல்ல. எப்படின்னு சொல்றான்? முஹ்லிஸன் லஹுத்தீன். சுப்ஹானல்லாஹ். ஃபஅபுதில்லாஹ் ஃபஅபுதில்லா முஹ்லிஸன் லஹுத்தீன். நபியே அல்லாஹுவை வணங்குங்கள். யாருக்கு சொல்றான்? நபிக்கு சொல்லுகின்றான். நபியே நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள். அத்தீன் வழிபாட்டை, வணக்கங்களை அவனுக்கு மட்டும் தூய்மைப்படுத்தி, பியூரிட்டி, சுத்தம் செய்து அந்த வழிபாடுகளை அல்லாவிற்கு மட்டும் கலப்பற்றதாக ஆக்கி அல்லாஹுவை வணங்குங்கள். சுப்ஹானல்லாஹ். வணக்க வழிபாடுகள் கலப்படமாக செய்யப்பட்டால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அடுத்து சொல்லுகின்றான், அதையும் சொல்ல, எவ்வளவு தெளிவுபடுத்த முடியுமோ, எவ்வளவு புரிய வைக்க முடியுமோ, எவ்வளவு எளிதாக விளங்க வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் புரிய வைக்கிறான், விளங்க வைக்கிறான். இதற்கு மேலும் ஒருவன் தர்காக்களை வணங்கினால், சமாதிகளை வணங்கினால், அங்கு சென்று நேர்ச்சிகள் செய்தால், அங்கு சென்று கையேந்தினால், அங்கு சென்று பிரார்த்தனைகளை செய்தால் அவன் தன்னை தானே அழிவிலே தள்ளிக்கொள்ளக்கூடிய ஒரு கேடுகட்ட முஷ்ரிக்காக இருப்பான். அல்லாஹுவின் மீது எந்த குற்றமும் இல்லை.